சமயத்தை யார் இழிவுபடுத்தி பேசினாலும் விட மாட்டோம்.
madurai
விபூதிக்காகவே தோன்றிய மடம் எங்களுடைய madurai ஆதீனமாகும். இப்படியே சுதந்திர போராட்ட வீரர்கள் பூரா madurai ஆதீன சீடர்கள் ஆவார்கள். madurai adheenam 2500 ஆண்டுகள் ஓல்ட் மேட்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Madurai Adheenam 2500 ஆண்டுகள் ஓல்ட் மேட். அது மட்டும் இல்ல, மருது பாண்டியர்கள் எங்க மடத்து சீடர்.
ஓஹோ ஓ
மருது பாண்டியர்கள் தான் திருஞான சம்பந்தருக்கு தேர் செய்து கொடுத்திருக்காங்க.
ஓ
விஜயரகநாத பாஸ்கர சேதுபதி எங்க மடத்து சீடர். வள்ளலார் எங்க மடத்து சீடர்.
இல்ல.
கிருபானந்த வாரியார் எங்க மடத்து சீடர். எப்படியாக 2500 ஆண்டுகள் ஆகுது எங்க மடம் தோன்றி.
ஆமா சார்.
இப்ப இருக்கிறது நான் 293வது சன்னிதான். இது ரெண்டு தெரிஞ்சுக்கிடுங்க. ஆமா ஆமா.
இந்துக்களை தாய் மதம் திரும்புறதுக்கு நம்ம மதம் தான் சாமி.
தாய் மதத்திற்கு சேர்ந்து நம்ம சமயத்தை யார் இழிவுபடுத்தி பேசினாலும் விட மாட்டோம்.
madurai ம்.
விபூதிக்காகவே தோன்றிய மடம் எங்களுடைய madurai ஆதீனமாகும். கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனை ஆக்கி சமண சமயத்திலே இருந்த கூன் பாண்டியனை சைவ சமயத்துக்கு மாற்றிய பெருமை எங்கள் madurai ஆதீனத்துக்கு தான் உண்டு. மருது பாண்டியர், பாஸ்கர சேதுபதி, இப்படியெல்லாம் அரிய பெரிய மன்னர்கள் எல்லாம் எங்கள் ஆதீன சீடர்களாக. முத்துராமலிங்க தேவர் எங்க மடத்து சீடர்.
ஓ, முத்துராமலிங்க ஐயா.
முத்துராமலிங்க தேவர் குருபதிக்கு பசும்பொனுக்கு போறேன். மருது பாண்டியருக்கு காளையார் கோயிலுக்கும் போவேன். இப்ப இந்த சந்தியானம் சொன்னாங்கள கதை, எனக்கு அந்த கதை தெரியும், நேரம் கருதி நான் நீக்கிட்டேன். மருது பாண்டியருடைய காளையார் கோயிலுக்கும் போவேன், பூலித்தேவன் எங்க மடத்து சீடர்.
ஓ,
சங்கரன் கோயில் பக்கம் இருக்க நெற்கட்டு சேவலுக்கும் போவேன். பாபு சிதம்பரம் பிள்ளை அவருடைய இதுக்கும் போவேன். அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் போவேன். இப்படியே சுதந்திர போராட்ட வீரர்கள் பூரா
madurai
madurai ஆதீன சீடர்கள் ஆவார்கள் என்பதிலிருந்து பழமையான மடம் madurai ஆதீனமே என்பதை சொல்லி
அதனாலதான்.
ஓடி ஓடி.
Welcome. Shiva Adheenam Japan.
Japan Japan.
Nam Barakumba Gurumuni.
Madurai Adheenam 2500 ஆண்டுகள் ஓல்ட் மேட். அது மட்டும் இல்ல, மருது பாண்டியர்கள் எங்க மடத்து சீடர்.
ஓஹோ ஓ
மருது பாண்டியர்கள் தான் திருஞான சம்பந்தருக்கு தேர் செய்து கொடுத்திருக்காங்க.
ஓ
விஜயரகநாத பாஸ்கர சேதுபதி எங்க மடத்து சீடர். வள்ளலார் எங்க மடத்து சீடர்.
இல்ல.
கிருபானந்த வாரியார் எங்க மடத்து சீடர். எப்படியாக 2700 ஆண்டுகள் ஆகுது எங்க மடம் தோன்றி.
ஆமா சார்.
இப்ப இருக்கிறது நான் 293வது சன்னிதானம். இது ரெண்டு தெரிஞ்சுக்கிடுங்க. ஆமா ஆமா.
இந்துக்களை தாய் மதம் திரும்புறதுக்கு நம்ம மதம் தான் சாமி.
தாய் மதத்திற்கு சேர்ந்து நம்ம சமயத்தை யார் இழிவுபடுத்தி பேசினாலும் விட மாட்டோம்.
madurai ம்.
விபூதிக்காகவே தோன்றிய மடம் எங்களுடைய madurai ஆதீனமாகும். கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறன ஆக்கி சமண சமயத்திலே இருந்த கூன் பாண்டியனை சைவ சமயத்துக்கு மாற்றிய பெருமை எங்கள் madurai ஆதீனத்துக்கு தான் உண்டு. மருது பாண்டியர், பாஸ்கர சேதுபதி, இப்படியெல்லாம் அரிய பெரிய மன்னர்கள் எல்லாம் எங்கள் ஆதீன சீடர்களாக. முத்துராமலிங்க தேவர் எங்க மடத்து சீடர்.
ஓ, முத்துராமலிங்க ஐயா.
முத்துராமலிங்க தேவர் குருபதிக்கு பசும்பொனுக்கு போறேன். மருது பாண்டியருக்கு காளையார் கோயிலுக்கும் போவேன். இப்ப இந்த சந்தியானம் சொன்னாங்களே கதை, எனக்கு அந்த கதை தெரியும், நேரம் கருதி நான் நீக்கிட்டேன். மருது பாண்டியருடைய காளையார் கோயிலுக்கும் போவேன், போவேன். பூலித்தேவன் எங்க மடத்து சீடர்.
ஓ,
சங்கரன் கோயில் பக்கம் இருக்க நெற்கட்டு சேவலுக்கும் போவேன். பாபு சிதம்பரம் பிள்ளை அவருடைய இதுக்கும் போவேன். அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் போவேன். இப்படியா சுதந்திர போராட்ட வீரர்கள் பூரா
madurai
madurai ஆதீன சீடர்கள் ஆவார்கள் என்பதிலிருந்து பழமையான மடம் madurai ஆதீனமே என்பதை சொல்லி
அதனாலதான்
ஓடி ஓடி.
வணக்கம். சிவ ஆதீனம் ஜப்பான்.
Japan Japan.
நாம் பாரகும்பா குருமுனி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.